AstroTamil ஜெய் வியாசா ஸ்ரீயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் அடிப்படை ஜோதிட சாஸ்திரங்களை பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் பஞ்சாங்கத்தில் உள்ள பதினொன்று காரணங்களின் முதலாவதான பவ காரணத்தை பற்றி பார்ப்போம். கரணம் என்பது பஞ்சாங்கத்தின் ஐந்தாவது அங்கமாகும். கரணம் என்பது ஒரு திதியின் பாதியாகும். ஆறு பாகை கொண்டது ஒரு கரணமாகும். அதாவது இரண்டு கரணம் கொண்டது ஒரு திதியாகும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் அந்த ஜாதகர் பிறந்த கரணம் தெரிந்துவிடும். சரி, பவ காரணத்தை தன்மையே அதாவது லட்சணங்களை முதலில் பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு சிங்கம், தெய்வம் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர், சிங்க ரூபிணி அம்பாள், தேவதை தேவேந்திரன், பவகரண அதிபதி செவ்வாய், ராசி சிம்மம், ஸ்தலம் நாமக்கல் நரசிம்மர், மலர் புன்னை மலர், ஆகாரம் அன்னாம், தன்மை சரகரணம், நகரும் தன்மை, பூசு பொருள் கஸ்தூரி, ஆபரணம் மாணிக்கம், தூபம் அகில், வஸ்திரம் வெண்மை, பாத்திரம் பொற்கலம், செயல்படும் வருடம் பதினெட்டு வருடம், எண் ஒன்று எட்டு ஒன்பது, உலோகம் தங்கம், செய்ய வேண்டிய அன்ன தானம் சாம்பார் சாதம், சர்க்கரை பொங்கல். சுபகாரியங்கள் அல்லது மனத்தில் நினைத்த காரிய நல்லபடி நடக்க கரணங்களில் அதற்குண்டான குணத்தன்மை அறிந்து உபயோகிப்பது மிகவும் நல்லது. அதாவது கரணத்திற்கு உண்டான மலர் பயன்படுத்துவது, வாசனை திரவியம் பூசுவது, ஆகாரம் உண்பது, தூபம் போடுவது ஆகியவற்றில் முடிந்ததை அந்த நேரத்தில் உள்ள கரணத்திற்கு ஏற்றவாறு செய்ய அந்த காரியம் வெற்றிகரமாக அமையும். அடுத்தாக பவ காரணத்தில் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று பார்ப்போம். இது ஒரு சுப கரணம் ஆகும். எனவே வீட்டில் திருமண சுப நிகழ்ச்சி செய்ய, வியாபாரம் நிமித்தமாக அல்லது நல்ல விஷயமாக நீண்ட தூர பயணம் செய்ய, அரசு மற்றும் உயர் பதவி பெற வேலைக்கு விண்ணப்பிக்க சிறந்த கரணம் எனலாம். இரத்த தானம், கட்டிடம் கட்டுதல் போன்றவர்க்கும் இது சிறந்த காரணமாகும். வெள்ளிக்கிழமை அல்லது திங்கட்கிழமைகளில் வரும் பவகரணத்தை பயன்படுத்தி நமக்கு தேவையான நல்ல காரியம் செய்து உயர்வு அடையலாம். பவகரணத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களை பார்ப்போம். இந்த கரணத்தின் விலங்கு சிங்கம் என்பதால் இந்த கரணத்தில் பிறந்தவர்கள் தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை மிகுந்தவர்கள். எந்த காரியத்திலும் பின் வாங்காத தைரியம் உடையவர்கள். சிங்கம் போல் குணநலன் கொண்டவராகவும் ஆளுமை தலைவராகவும் வர வாய்ப்புகள் அதிகம் உண்டு. பொதுவாக இவர்கள் சுகவாசிகள், வேந்தர்களிடம் வெகுமதி பெறுபவர்கள், ஜோதிட சாஸ்திரத்தில் ஆர்வமுள்ளவர்கள், சுறுசுறுப்பானவர்கள், வறுமையாளர்கள் என்றாலும் பொருளாதாரத்தில் மேலே வரும் எண்ணமுடையவர்கள், அறிவாளிகள், அழகாக இருப்பார்கள். மிருதுவான தலைமுடியை உடையவர்கள். ஏழ்மையான சூழ்நிலையில் பிறந்தாலும் தங்கள் விடாமுயற்சியால் செல்வந்தராவார்கள். பவ ஆண்கள் ஆளுமைத்தன்மை நிறைந்தவர்கள், ஆனால் சோம்பேறிகள். மேலும் முதலில் சாப்பிடுவார்கள். பவ கரண பெண்கள் வீட்டின் நிர்வாக திறனை பொறுப்பேற்றுக் கொள்வார்கள்.
பவத்தில் பிறந்த ஜாதகரின் ஆண் எனில் அவரின் ராசி கட்டத்தில் ஆண் ராசியில் அதிக கிரகம் இருந்தால் அவர்களுக்கு ஆளுமை சிறப்பாக இருக்கும். ஆனால் பெண் ராசியில் அதிக கிரகம் இருக்குமே ஆனால் அவரின் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். இதில் பிறந்தவர்கள் ஒளி பொருந்தியவர்கள். அவர்களும் அவர்களின் செயல்களும் அனைவரையும் கவரும் விதமாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கும். எனவே பவகரணத்துடன் மென்மையான குணம் கொண்ட ஜாதகத்தை இணைக்கக்கூடாது. உதாரணமாக பவம் மற்றும் கரசையை இணைக்கக்கூடாது. வேலை வாய்ப்பு எங்கு அதிகம் இருக்குமோ அங்கேயே இவருக்கு வீடு அமையும் அமைப்பு உண்டு. பவகரணத்தில் பிறந்தவரின் தாயாரின் வாழ்க்கை பிரச்சினைக்கு உரியதாக இருக்கும். இந்த காரணத்தில் பிறக்கும் பல ஜாதகர்கள் தங்கள் முதல் தொழிலை உதறி இருப்பார்கள். இவர்களுக்கு இடைஞ்சல்கள் இருந்திருக்கும். தான் என்ற எண்ணம் அதிகம் உடையவர்கள். தந்தையின் மீது பாசம் அதிகம் இருக்கும். ஆனால் தந்தை மகன் கருத்து வேறுபாடு இருக்கும். தலை ரீதியான சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும் அல்லது சொட்டை விழுதல் போன்ற தொந்தரவு இருக்கும். தலைவலி அல்லது கண் கண்ணாடி அணிபவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை பேச வேண்டும் என்றே தெரியாது. இவர்கள் ஒரு சின்ன கௌரவ இழப்பு ஏற்பட்டாலும் தாங்க மாட்டார்கள். எதையும் தூக்கி எறிந்தும் விடுவார்கள். புகழ்ச்சி மிகவும் பிடிக்கும். எதிரிகளை துவம்சம் செய்து விடுவார்கள். இவர்களின் ஜாதகத்தில் சூரியன் செவ்வாயும் நல்ல நிலையில் இருந்தால் இருக்க இவர்களின் குடும்பத்தில் இவர்கள் பிரபலம் அடைவார்கள். பவகரணத்தில் பிறந்தவர்களின் வீட்டில் சிம்மம், மேஷம், விருச்சிகம், கும்பம் போன்ற ராசி அல்லது லக்னமாக கொண்டவர்கள் நிச்சயம் இருப்பார்கள் அல்லது ஜாதகரே கூட இருக்கலாம். இந்த கரணத்தில் பிறந்தவர்களின் தொழில் பற்றி பார்ப்போம். பவகரண அதிபதி செவ்வாய் ஜாதகத்தில் சுப தன்மையுடன் எந்த பாவத்தில் அமர்ந்திருக்கிறாரோ அந்த பாவ தொடர்பு கொண்டு தொழில் செய்யலாம். பொதுவாக இவர்கள் வீரமிக்க தொழிலான இராணுவம் மற்றும் காவல்துறை, சமையல் துறை, நெருப்பு சம்பந்த தொழில், செங்கல் சூளை வியாபாரம், நில விற்பனை, மருத்துவம், ஆராய்ச்சி, முக்கியமாக ஜோதிட ஆராய்ச்சி, நில விற்பனை, கனரக ஓட்டுநர் மற்றும் கடினமான அனைத்து துறையையும் விரும்பி ஏற்பார்கள். பவகரணத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்படும் பிரச்சனைக்கும் அல்லது நல்லது நடக்க செய்ய வேண்டிய பரிகாரத்தை பார்ப்போம். இவர்கள் நாமக்கல் நரசிம்மரை வழிபடுவதால் மேன்மை பெற முடியும். தேய்பிறை சதுர்த்தசி திதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் வரும் நாள் அன்று நாமக்கல் நரசிம்மரை சென்று வழிபடுவது மேன்மையே. கோவில் குடமுழுக்குபவ கரணத்தில் பிறந்தவர்கள் முடிந்த உதவி செய்வது நல்லது நடக்கும். மேலும் இவர்கள் இரத்த தானம் செய்தால் சிறந்த பலனை தரும். இங்கு சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாம் பொது பலனே. குணங்கள் பிறந்த நட்சத்திரம், லக்கினம் மற்ற கிரகங்களின் நிலை பொறுத்து இது மாறுபடும். நல்ல காரியம் செய்யும் போது பஞ்சாங்கத்தை பார்த்து செய்வது மிகவும் நல்லது. நன்றி.